இருவேறு செடிகளாய் வளர்ந்த உங்கள் வாழ்வில் திருமணம் என்னும் ஒற்றை வேரில் உறவு என்னும் பூ பூத்து, அன்பு என்னும் காய் காய்த்து, மகிழ்ச்சி என்னும் கனிதந்து எழில் மிகு சோலையாய் ஆண்டாண்டு காலம் வாழ்ந்திட நீங்கள் அணுக வேண்டிய இடம் உங்கள் ராஜதமிழ் திருமண தகவல் மையம். இது தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்றுச் செல்ல ரூபாய் 40 மட்டுமே. தொடர்புக்கு 8870220034 மற்றும் 8825767082. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது மணமகன் பற்றிய வரன் அறிமுகம்தான். இந்த டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட ராஜதமிழ் திருமண தகவல் மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கான வரன் அறிமுகத்தை பார்க்கலாம். மணமகனின் பெயர் எஸ் கருப்பசாமி. இவங்களோட பதவி 114528. இவங்களோட பிறந்த தேதி 31/3/1993. வயது 31. உயரம் 5 அடி 8 அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் புனர்பூசம், ராசி மிதுனம். இவங்களோட இருப்பிடம் மதுரை மாவட்டம். கருப்புசாமி அவங்க ஐடிஐ படிச்சிருக்காங்க. மதுரையில் மெக்கானிக்கா பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 25,000 ரூபாய். இவங்க டிகிரி படுத்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. கருப்புசாமி அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்ததா பார்க்க போற இரண்டாவது வரன் மணமகனின் பெயர் ஏ அஜித்குமார். இவங்களோட பதவி எண் 307615. இவங்களோட பிறந்த தேதி 27/2/1996. வயது 28. உயரம் 5 அடி 7 அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் ரோஹிணி, ராசி ரிஷபம். இவங்களோட இருப்பிடம் மதுரை. அஜித் குமார் அவங்க +2 படிச்சிருக்காங்க. மதுரையில் கார் மெக்கானிக்கா பிரைவேட்ல பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 15,000 ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. அஜித் குமார் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். வரன் அறிமுகம் 3. மணமகனின் பெயர் என் சவுந்தர்குமார். இவங்களோட பதவி எண் 340356. இவங்களோட பிறந்த தேதி 26/5/1995. வயது 28. உயரம் 5 அடி 5 அங்குலம். நிறம் பொதுநிறம். இவங்களோட நட்சத்திரம் அஸ்வினி, ராசி மேஷம். இவங்களோட இருப்பிடம் கணவாய்ப்பட்டி. சவுந்தர்குமார் அவங்க பிஏ படிச்சிருக்காங்க. வாடிப்பட்டியில கேஷியரா பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 25,000 ரூபாய். இவங்க டிகிரி படுத்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க.
சவுந்தர்குமார் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள படித்தவரன் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்ததா பார்க்க போற நான்காவது வரன் மணமகனின் பெயர் எஸ் ரமேஷ் கண்ணன். இவங்களோட பதவி எண் 307608. இவங்களோட பிறந்த தேதி 4/3/1995. வயது 29. உயரம் 5 அடி 8 அங்குலம். நிறம் புது நிறம். இவங்களோட நட்சத்திரம் ரேவதி, ராசி மீனம். இவங்களோட இருப்பிடம் மதுரை. ரமேஷ் கண்ணன் அவங்க டிஎம்இ மற்றும் பிபிஏ படிச்சிருக்காங்க. பாண்டிச்சேரி மற்றும் சென்னையில் மெக்கானிக் இன்ஜினியராகவும் மற்றும் அரசு துறையிலையும் பணிபுரிஞ்சிட்டு வராங்க. இவங்களோட மாத வருமானம் 30,000 ரூபாய். இவங்க டிகிரி படித்த அன்பான வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. ரமேஷ் கண்ணன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். கடைசியாக பார்க்க போகிற ஐந்தாவது வரன் மணமகனின் பெயர் வி ரமேஷ். இவங்களோட பதவி எண் 732386. இவங்களோட பிறந்த தேதி 8/8/1979. இவங்களோட வயது 44. உயரம் 5 அடி 5 அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் அவிட்டம், ராசி கும்பம். இவங்களோட இருப்பிடம் நிலக்கோட்டை. ரமேஷ் அவங்க 9ஆம் வகுப்பு படிச்சிருக்காங்க. இவங்க நிலக்கோட்டையில வெல்டிங் மற்றும் ஒர்க் ஷாப் சொந்தமாக நடத்திட்டு வராங்க. இவங்களோட மாத வருமானம் 50,000 ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. மேலும் முக்குலத்து சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. ரமேஷ் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்னைக்கு பார்த்த இந்த வரன் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பொருத்தமானதாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அப்போ இவங்களை பற்றிய தொலைபேசி எண் மற்றும் முகவரியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே உங்களோட ஃபோன் எடுங்க. இதில் வரக்கூடிய செல் நம்பர் 8825767082 என்ற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ இந்த மணமகன் பற்றிய முழு விபரத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.